Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் TNSTC driver and கண்டக்டருக்கு practical call letter வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஹெவி லைசன்ஸ் கேட்டகரி வைஸ் வந்து எப்படி செலெக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க, கம்யூனிட்டி அண்ட் ப்ரையாரிட்டி வைஸ் எப்படி கோட்டா சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகுது, மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்குது, சேலம் மாவட்டத்தில் வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க ப்ராக்டிஸ் கால் லெட்டர். ஸோ எதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கட் ஆஃப் மார்க்கில் 50க்கு 40 மார்க் வாங்கினவங்க செலக்ட் ஆயிருக்காங்க, 23 மார்க் வாங்கினவங்களும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணியிருக்காங்க, இந்த செலெக்ஷன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்ன மாதிரிலாம் வந்துட்டு ப்ராசஸ் நடந்திருக்கு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கால் லெட்டர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. TNSTC டிரைவர் அண்ட் கண்டக்டர் ரெண்டு போஸ்டிங்க்கு வந்து ப்ராக்டிஸ் கால் லெட்டர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்துட்டு நீங்கள் லாகின் பண்ணி கால் லெட்டரை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் என்னெல்லாம் இருக்குன்னா டெஸ்ட்டுக்கான வென்யூ, டைமு, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அதில் வந்து கொடுத்துருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் வந்து கம்பல்சரியாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து போகணும். ஸோ கால் லெட்டர் யாருக்கெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு அவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். உங்களோட ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்களா, கால் லெட்டரை வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்களான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இப்போது ப்ராக்டிக்கலுக்கு யாரெல்லாம் கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிரைவர் ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு எப்படி நடக்கும்னா, ஸோ உங்களோட பஸ்ஸோட டிரைவிங் ஸ்கில்லை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ என்ன மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா, கியர் கண்ட்ரோல் உங்களுக்கு பண்ண தெரியுதா, கிளச்சில் வந்து பேலன்ஸ் பண்ண தெரியுதா, டேர்னிங் நிறைய டேர்னிங்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டேர்னிங்ஸ், ரிவர்ஸ் பார்க்கிங் பண்ண தெரியுதா, இதுதான் மெயினாக வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் பஸ் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு செக் பண்ணுவாங்க, டிரைவருக்கு செக் பண்ணுவாங்க. ஸோ கண்டக்டருக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் இஷ்யூ வந்து எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் வந்து பண்ணுறீங்க, பேசஞ்சரை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்களுக்கே வந்து தெரியும். லைக் வந்து இப்போ சில்ட்ரன்லாம் கேட்குறாங்க அப்படின்னா சில பேர் எரிஞ்சு விழுவாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க, கடைசி வரை வச்சு இழுத்தடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பேஷண்ட்டாக வந்துட்டு பேசஞ்சரை வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்களோட கம்யூனிகேஷன் எப்படி நீங்கள் பேசஞ்சர்ஸ் கூட பண்ணுறீங்க, அது எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ கேண்டிடேட் வந்து டிசிப்ளினாக இருக்கணும், சேஃப்டி நாலேஜும் செக் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் முக்கியமாக வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்துட்டு செக் பண்ண போகிறது கண்டக்டருக்கும் டிரைவருக்கும்.
சரி, இப்போ என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் செலக்ட் ஆவீங்க அப்படின்னா, டிரைவர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஹெவி பேசஞ்சர் லைசன்ஸ் கம்பல்சரி. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்லுறேன். நிறைய பேர் சர்டிஃபிகேட்ல தான் மிஸ் ஆயிடுவீங்க. ஸோ அதனால ஹெவி பேசஞ்சர் லைசன்ஸ் வந்து கம்பல்சரியாக வச்சுக்கோங்க. ஒரிஜினல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அவங்க கேட்குறப்ப நான் அங்கே இருக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் அந்த மாதிரி எந்த டிலேவும் பண்ணாதீங்க. கையிலே வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் போகிறப்ப எல்லாத்தோட ஒரிஜினல்ஸ் அண்ட் ஜெராக்ஸ் காப்பியும் எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ இதுக்கு கூட டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் வேலிட் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் வேணும். ஹெவி பேசஞ்சர் லைசன்ஸ்ன்றது தனி, அது போக வேலிட் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் உங்ககிட்ட வந்து இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து வெயிட்டேஜ் வந்து கிடைக்கும். ஸோ கண்டக்டருக்கு டிக்கெட் இஷ்யூ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அட்வான்டேஜ். ஆனால் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கும். பட் ஆல்ரெடி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டக்டராக நீங்கள் எங்கேயாவது வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் உங்களை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஹெவி லைசன்ஸ் கேட்டகரி வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்க? ஹெவி லைசன்ஸ் கேட்டகரியில் எனக்கு வந்து லைசன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து லைசன்ஸ் கேட்டகரி தான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஹெவி பேசஞ்சர் வெஹிக்கிள் லைசன்ஸ் இருந்தால் பஸ் டெஸ்ட்டுக்கு வருவாங்க. ஹெவி கூட்ஸ் வெஹிக்கிள் லைசன்ஸ் இருந்தால் செப்பரேட் கேட்டகரியில் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ கேட்டகரி வைஸ் வந்து உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்கும் போக ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி அண்ட் ப்ரையாரிட்டி. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 40 மார்க் எடுத்தவங்க செலக்ட் ஆயிருக்காங்க, 23 மார்க் எடுத்தவங்க கூட செலக்ட் ஆயிருக்காங்க சேலம்ல. ஸோ என்ன பேசிஸ்னா இந்த பேசிஸ் தான், கம்யூனிட்டி அண்ட் ப்ரையாரிட்டி இந்த பேசிஸ்ல தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான கட் ஆஃப் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் செலெக்ஷன்ல தமிழ்நாடு ரிசர்வேஷன் பாலிசி ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. SC, ST, MBC, BC, OC கோட்டாக்கு இருக்கும். Ex serviceman, sports quota, experience கேண்டிடேட்ஸ்க்கு priority வந்து வெயிட்டேஜாக இருக்கும். ஃபைனல் செலெக்ஷன்ஸில் உங்கள் ஸ்கில்லு, கம்யூனிட்டி கோட்டா, ப்ரையாரிட்டி இந்த மூணையும் கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு ரிசல்ட்டை வந்து வெளியிடுவாங்க. ஸோ மூணு விஷயம் பார்ப்பாங்க, உங்களோட ஸ்கில் எப்படி இருக்குது, கம்யூனிட்டி கோட்டா, ப்ரையாரிட்டி, இந்த மூணையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஃபைனல் செலெக்ஷன் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம் கட் ஆஃப் தான். TNSTC ரெக்குயர்மெண்ட்ல கட் ஆஃப்னு சொல்லும்போது அது வந்து டிரைவர் ஸ்கில்லுக்கும் மார்க்ஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் வெயிட்டேஜ் இருக்குது, ரிட்டன் டெஸ்ட்டில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க்கையுமே எடுத்துக்குவாங்க. ஸோ டோட்டலாக கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு வந்து மார்க் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. லாஸ்ட் ரெக்குயர்மெண்ட்ல வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி இல்லைன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 60%க்கு மேலே மார்க் எடுத்திருக்கவங்களுக்கு அந்த ஜென்ரல் கேட்டகரியில் உங்களுக்கு கட் ஆஃபாக போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. பிசிஎன் பிசிஎம்ல அதோட கொஞ்சம் கம்மி, 55%. எம்பிசி அண்ட் டிஎன்சியில் வரீங்க அப்படின்னா 50லேருந்து 52%. இதே நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்குள்ளே வரீங்க அப்படின்னா 45லேருந்து 48%க்கு குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து பேஸ்னால உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரிலாம் கொஞ்சம் அதிகமான மார்க் ஏறும். அதை விட கொஞ்சம் கம்யூனிட்டி கம்மியாக இருக்கீங்க அப்படின்னா, வேற கம்யூனிட்டியை சார்ந்தவங்களா இருக்கீங்க அப்படின்னா மார்க் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும். ஸோ இது வந்து ஒரு ரஃப் ஐடியா தான். எக்ஸாக்ட் கட் ஆஃப் வந்து போர்டு ரிலீஸ் பண்ணுவாங்க ஃபைனல் ரிசல்ட். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து தெரியும். இப்போ சேலமில் வச்சிருக்கிறத வச்சு நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறோம். ஆனால் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ்க்கு இது வந்து ஒரு கைடன்ஸாக இருக்கும். ப்ராக்டிக்கலில் வந்து ரொம்ப நீட்டாக driving or ticket handling skills வந்து காமிச்சிங்க அப்படின்னா கட் ஆஃபை கிராஸ் பண்ணுறது ஈஸியாகவே இருக்கும். ஸோ உங்கள் ப்ராக்டிக்கல் அண்ட் அதில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. எனக்கு ப்ரையாரிட்டி இல்லை, எனக்கு வந்து நான் வந்து கம்யூனிட்டியில் வந்து நான் எனக்கு அவ்வளோ நிறைய மார்க்ஸ் எனக்கு தேவைப்படுது, அதை நீங்கள் வந்து நாலேஜில் இப்போ எடுத்துக்க, அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ப்ராக்டிக்கலை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சுனாலே ஸ்கோர் வந்து அதிகமாக இதில் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, டிஎன்எஸ்டிசியில் driver and conductor practice call letter வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. கட் ஆஃப் சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ கேண்டிடேட்ஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ஸை ரெடியாக வச்சுக்கோங்க. Call letter, licence, experience certificate, community certificate. So preparation வந்து கான்ஃபிடென்ட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இன்னும் கவர்மெண்ட் அப்டேட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு கட் ஆஃபோட இது பார்த்துட்டோம். ஸோ கம்யூனிட்டி வைஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ரஃப் டீட்டெயில்ஸ் வந்து எந்த ரேஷியோ வச்சு எடுக்கிறாங்க அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ TNSTC செலெக்ஷன் ரேஷியோ வந்து டிரைவர் அண்ட் கண்டக்டருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, written test and skill test வச்சு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு வேக்கன்சிஸுக்கும் உங்களுக்கு 5லேருந்து 10 கேண்டிடேட்ஸ் வந்து கூப்பிடுவாங்க for the practical driving test or conductor skill டெஸ்ட்டுக்கு. ஸோ டிரைவர் டெஸ்ட்டுக்கும் கண்டக்டர் டெஸ்ட்டுக்கும் ப்ராக்டிக்கல் உங்களுக்கு கூப்பிட்றப்ப இப்போ ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு எத்தனை மெம்பர்ஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்கன்னா 5லேருந்து 10 கேண்டிடேட்ஸ் வரை செலக்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து ஒருத்தரை தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரேஷியோவில் தான் இருக்கும். இப்போ வந்து 100 டிரைவருக்கு வந்து போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 500லேருந்து 1000 பேரை வந்துக்கு கால் லெட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேருந்து 100 வேக்கன்சிஸை ஃபில் பண்ணுவாங்க. இப்படி தான் ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. தென் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்லேருந்து ஃபைனல் செலெக்ஷன் போகிறப்ப ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்து யார் பெஸ்ட்டு கேண்டிடேட்ஸாக இருக்காங்களோ in terms of driver skill, கண்டக்டரோட ticketing issue, communication, safety handling எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஃபைனல் செலெக்ஷன் ரேஷியோ வந்து 1:3 ஆர் 1:2ன்னு இருக்கும். ஸோ வேக்கன்சிஸ் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்து இது வந்து மாறும். ஒருவேளை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா வேக்கன்சியை கூட இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இல்லை வேக்கன்சிஸ் இவ்வளோ தான் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி 1:3 ஆர் 1:2 ரேஷியோவில் தான் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்துட்டு ஃபில்டர் பண்ணுவாங்க.
கம்யூனிட்டி அண்ட் ப்ரையாரிட்டி ரிசர்வேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்கில் டெஸ்ட் வந்து நீங்கள் முடிச்சதுக்கு அப்புறமும் கம்யூனிட்டி ரிசர்வேஷன்ஸில் வந்து priority quota, ex serviceman, sports, intercaste marriage, experience weightage இதெல்லாம் வந்து பொறுத்து ஃபைனலாக வந்து ஒரு மெரிட் லிஸ்ட் வந்து போடுவாங்க. இதில் வந்து நீங்கள் 100 போஸ்ட் வந்து இருக்குது அப்படின்னா 30 சீட்டு வந்து பிசிக்கும், டாப் பிசி கேண்டிடேட்ஸ்க்கு அபவ் கட் ஆஃப்ல இருக்காங்களா அவங்கள வந்து செலக்ட் பண்ணுவாங்க அந்த கோட்டாக்கு. இப்போ 100 போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அதில் 30 சீட்டு வந்து பிசிக்குன்னு வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னா டாப்பாக இருக்கிற கட் ஆஃப்லேயே இந்த மூணு இதையுமே பண்ணி அதில் யார் டாப்பாக இருக்காங்களோ 30 சீட்டு அதில் வந்து பிசிஏ கேண்டிடேட்ஸை எடுத்து ஃபில் பண்ணுவாங்க. இது மாதிரி தான் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு வந்துட்டு எவ்வளோ வேக்கன்சிஸ், எவ்வளோ போஸ்ட் இருக்குது, கட் ஆஃப் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி யார் டாப் லிஸ்ட்டில் இருக்கா, ஸோ இதை பேசிஸ் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா டிரைவர் போஸ்டிங்க்கு வந்து 1:5 இல்லைன்னா 1:8 வந்து ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. ஃபைனலாக 1:2 ரேஷியோவில் செலக்ட் பண்ணுவாங்க. கண்டக்டர் போஸ்ட்டுக்கு வந்து கால் லெட்டர் கூப்பிடுறதே 1:10 ரேஷியோவில். ஸோ அதில் வந்து டிக்கெட் இஷ்யூவோட ஸ்க்ரீன் மெனி அதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஃபைனலாக வந்துட்டு 1:3 ரேஷியோவில் கண்டக்டரை வந்து போஸ்டிங்க்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாக்ட் ரேஷியோ வந்து வேரி ஆகும், அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் ஆகுது வேக்கன்சிஸ் நம்பர் பொறுத்து. ஸோ டிஎன்எஸ்டி வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸை வித் நம்பர்ஸோட. ஸோ அதில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ TNSTC exam இதில் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க.